Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் சித்தர் பீடத்தில் தாங்க ஜீவசமாதியில். இந்த மாதத்தில் நான் ரெண்டாவது டைம் போகிறேன். பாருங்கள், சரியான கூட்டம். இப்போ இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அந்த என்ட்ரன்ஸில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஒரு கூட்டம் பாருங்கள். பழனி போயிட்டு அதுக்கப்புறம் கணக்கம்பட்டி போயிட்டு வந்தேங்க. அன்றைக்கி கணக்கம்பட்டி போயிட்டு பழனி போனேங்க. இன்றைக்கி நண்பர் ஒருத்தர் கூட வந்தனால பழனி போகன்ட்டார். ஓகே பாருங்கள், வீடியோ பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். நானும் என் நண்பருமே கணக்கம்பட்டி சமாதிக்கு வந்திருக்கிறேங்க. பாருங்கள் சா பாருங்கள், இவர் நம்ம நண்பர் தங்கவேலு அவர்கள். அவர் பேர் தான் தங்கவேலுங்க, ஆனால் குணத்தில் குழந்தை. ஏன்னா அவர் தீவிர முருக பக்தர். அதனால தான் அவங்க அவ அவருக்கு சின்ன வயசுல தங்கவேல்னு பேர் வச்சுருக்காருங்க. இவர் தான் தங்கவேல், ஐசிசி பேங்கில் மேனேஜராக இருக்கிறாரு. அவர் பே தொழிலெல்லாம் சொல்ல வேண்டாங்கிறாரு, இருந்தாலும் நான் வந்து எதையுமே மறைக்க மாட்டேன். பாருங்க, கணக்கம்பட்டி ஜீவ சமாதிகள் பாருங்க. இன்றைக்கி பக்தர்கள் கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது சத்குரு சாமிகளோட பீடத்தில் சிறப்பு பூஜை பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம் சிறப்பு பூஜை, அப்புறம் அமாவாசை பௌர்ணமி காட்டுறேன் பாருங்க. இந்த நாள் தான் சிறப்பு பூஜை. அதில் எழுதியிருக்கு பாருங்க, காலை ஆறு மணி, பகல் பன்னெண்டு மணி, மாலை ஆறு மணி, இரவு பன்னெண்டு மணி. இதுதான் அதாவது சத்குரு சச்சிதானந்த சுவாமிகள் பன்னெண்டாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. ஒரு போர்டு போட்டு பாருங்க. பக்தர்கள் கூட்டம் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ கோயில் என்ட்ரன்ஸ் இருங்க, முன்னாடி போகலாங்க, எடுக்கிறதுக்கு அங்கே தான் எடுக்கணும்.
இருங்க, அன்னதானத்துக்கு டொனேஷன் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வரும்போது கொடுத்துக்கலையே.
கொடுத்துட்டு போயிடலாம் வாங்க.
இந்த விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற இந்த மாதத்தில் ரெண்டாவது டைம். அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. அது ஒரு மேஜிக்கான கோயில், அருமையான கோயில். பாருங்க பக்தர்கள் கூட்டம் பாருங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பாருங்க, சித்தரோட சமாதி.
கூட்டம் ரொம்ப ரொம்ப இன்றைக்கி அதிகம். தங்கவேலு இவர் நம்ம நண்பர் தங்கவேலு பாரு, பச்சை வெட்டி பாருங்க, முருகரோட தீவிர பக்தர் உள்ளே போகிறாரு. ஓகே, உள்ளே போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு மறுபடியும் வீடியோ சொல்கிறேன். இரு, பேக் எடுக்கணும், பேக் எடுத்தா அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு போ. அதான் இவரோட வாசங்களை பார்த்தீங்கன்னா, இவன் கொடுக்காத வேற யாரு சாமி கொடுக்க முடியும், என்னை நாடி வருவருக்கு வழ மனம் போல் வாழ்வரும், என்னிடம் வந்தவன் பாடுபட்டு முன்னேறுவான் சாமி, உனக்கு நானே உண்மையான வழிகாட்டி. இதுதான் இவரோட வாசகம். அப்புறம் பார்த்தா, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நிழலை தொடர்ந்திருப்பேன்டா. வாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது அவனோட இருப்பிடம், அவனோட இருப்பிடத்துக்கே போகிறோம். அவங்க நல்லவங்க கெட்டவங்கள் இருப்பான், நாம தான் சூதானமாக பார்த்து நடந்துக்கணும். அவ்வளோ ஒரு அற்புதமான வாசகங்கள், அவ்வளோ ஒரு மேஜிக்கான கோவில். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் வரும், மேஜிக் வரும். அதாவது கஷ்டப்பட்டு நீங்கள் பாடுபட்டு உழைக்கிற ஆள்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரே ஒரு டைமு, ஒரு டைம் ஒன் டைம் வா அதாவது வருஷத்தில் எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க, ஒரே ஒரு நாள் வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து டைம் ஒதுக்குங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுதான் இந்த கோயிலோட மேஜிக் மேஜிக். அந்த அளவுக்கு ஒரு அருமையான அற்புதமான கோயில். சத்குரு இந்த மண்ணில் இருக்கணும்னா ஒழுக்கமாக இருக்கணும்டா சாமி.
பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசகம், தத்துவமான வாழ் வாழ் தத்துவமான குரல்கள். அதாவது இந்த மாதத்தில் ரெண்டாவது டைம் நான் வந்துட்டுக்கிறேன் இந்த கோயிலுக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி ரொம்ப கூட்டம், பக்தர்களோட கூட்டத்தை பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கோவில், மேஜிக்கான ஒரு கோவில் பாருங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். ஒழுக்கமாக இருக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். இதுதான் கணக்கம்பட்டி பிரமானுதி உணு பூதி ஞான சித்த சத்குரு சச்சிதானந்த சுவாமிகள் இரண்டாவது முறை இங்கு அருமையாக தரிசனம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தியானம் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாரும் தியானம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான கோயில், அற்புதமான வாசங்கள் எல்லாமே பயபக்தியான வா சத்குருவின் குரல். இந்த மண்ணில் இருக்கணும்டா, ஒழுக்கமாக இருக்கணும்டா சாமி. அதான் ஒழுக்கமான இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் பக்காவாக துணை நிற்கும். பாருங்க.